வணக்கம் நேயர்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ட்ரம்ப் மோடிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னாரு. அதுல இந்தியாவையும் மோடியையும் ரொம்ப புகழ்ந்து பேசி தள்ளிட்டாரு. மோடி எனக்கு நெருக்கமானவர்னு சொல்லிட்டாரு. இதோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சா, பட் ஆனா ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாரு. H1B விசாவை $1,00,000 ஆக்கிட்டாரு. அதாவது வருஷத்துக்கு $1000 இருந்ததை வருஷத்துக்கு $1,00,000 ஆக்கிட்டாரு. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த H1B visa வந்து எல்லா நாட்டினவர்களுக்கும் பொருந்தும். இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டுக்குமே இதுதான் விலை. அப்புறம் நம்ம ஏன் பயப்படுறோம்? உதாரணத்துக்கு ஒரு 100 விசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 விசால 73 விசா வந்து இந்தியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. அந்த விசால கிட்டத்தட்ட 4 லட்சம் இந்தியர்கள் குறைஞ்சபட்ச வேலை பார்ப்பாங்கன்றது ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. இதுல டாப் 10 அமெரிக்கன் கம்பெனிஸ்ல மட்டும் 2000த்துல இருந்து 10,000 வரைக்கும் இந்தியர்கள் வேலை பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு புள்ளி கணக்கு சொல்லுது. நல்லா கேட்டுக்கங்க, இதனால யாருக்குமே உடனே வேலை போகாது. ஆனால் அவங்க விசா பீரியட் முடியும் போது அந்த கம்பெனி நிறுவனம் எனக்கு இவ்வளவு பணம் கட்டி உன்னை வேலைக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் பேரை வேலையை விட்டு தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். இப்போ அமெரிக்க கம்பெனிகள் கையில தான் எல்லா முடிவுகளும் இருக்கு. அவங்க தான் முடிவு எடுக்கணும். இந்த $1,00,000 கட்டி இவங்களெல்லாம் வேலைக்கு வச்சுக்கிறதா, இல்ல வேலையை விட்டு அனுப்புறதா, இல்ல இதுல சில பேர் திறமையானவர்களை மட்டும் வேலைக்கு வச்சுக்கிட்டு மற்றவங்களெல்லாம் அனுப்பி விடுறதான்றது வந்து அந்தந்த கம்பெனி நிறுவனங்கள் தான் முடிவெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ அடுத்த மாசம் வந்து ஒரு 25 பேருக்கு வந்து விசா முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த கம்பெனி 25 பேரையும் வேலையை விட்டு அனுப்புதா, இல்லை 25 பேர்ல திறமையா இருக்கிற ஒரு 10 பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டு மீதி பேரை அனுப்புதான்றதை பார்த்து அதிலிருந்து வர்ற டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணா மட்டும்தான் இவங்க எத்தனை பேரை அனுப்புறாங்க, இல்லை மொத்தமாக அனுப்புறாங்களா என்றது வந்து தெளிவாக தெரிய வரும். ஸோ இதோட இம்பேக்ட் மொத பேட்ச், அதாவது அடுத்த மாதம் H1B visa expiry ஆறவங்கள வச்சு தான் இதை வந்து அனலைஸ் பண்ணி டேட்டாவை சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.